நீங்கள் எதை ஏன்னா செயல்கள் வெற்றி பெறுற அளவுக்கு வாய்ப்பு வந்துடும். ஏன்னா நம்ம வந்து செயல் மட்டும்தான் முக்கியம் இருக்கும். இப்போ செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம பண்ணுற செயலெல்லாம் வெற்றிகரமாகிடும். நமக்கு வரக்கூடிய எமோஷனை பயன்படுத்தி புறத்தில் ஏதாவது வேலை இருந்தால் செய்யலாம். பாம்பை கண்டோன்னு பயம் வருது, பயத்திலிருந்து நம்ம பயத்தை உபயோகித்து நம்ம தப்பி ஓடிடலாம். பக்கத்தில் வீட்டுக்காரங்களை உதவிக்கு கூப்பிடலாம். எல்லாத்துக்கும் அந்த பயத்தை உபயோகப்படுத்திக்கலாம். ஒருத்தர் வேலை செய்கிறாரு, அவர் மேலே கோபம் வருது, அந்த கோபத்தை பயன்படுத்தி அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு பண்ணலாம். இல்லைன்னா அவரை விட்டுட்டு வேறு இன்னொருத்தர் நல்ல வேலையால் வச்சுக்கிடலாம். ஏதோ ஒன்று பண்ணி அந்த நமக்கு வரக்கூடிய ரியாக்ஷனை பயன்படுத்தி செயலுக்கு உதவிகரமாக பயன்படுத்திக்கலாம். நமக்கு இருக்கிற ரியாக்ஷனை நல்லா வச்சுக்கிடணும். எனக்கு கோபமே வரக்கூடாது, பயமே வரக்கூடாது, வருத்தமே வரக்கூடாது, டென்ஷனே இருக்கக்கூடாது, எப்போவுமே அலையில்லாத கடல் மாதிரி அமைதியாக இருக்கணும் நீ சொல்லி இங்கே வந்து ஒரு நல்ல நிலையை எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிற முயற்சி தான் அகப்போராட்டங்கிறது. அதனால் வந்து அந்த ஞானம்னா என்னன்னு தெரியாதபடி லிபரேஷனாக என்னன்னு புரியலைன்னு சொன்னால் இந்த அகப்போராட்டத்துலேருந்து யாராலுமே விடுபட முடியாது. அகப்போராட்டங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இயற்கைக்கும் செயற்கைக்கும் இடையில உள்ள போராட்டம் தான். இயற்கை வந்து தானாக நடக்குது, செயற்கைங்கிறது நாமளாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நம்ம நல்லா இருக்கணும், ஏன்னா இருக்கிறது சரியில்லைன்னு நம்ம முத்திரை குத்திடுறோம். நம்ம இருக்கிறது சரியே இல்லை, நம்ம இருக்கிறதுக்கு சரியே இல்லைன்னா தான் சண்டை வருது. நாம் எப்படி இருந்தாலும் அதுதான் சரின்னு சொன்னால் சண்டை அங்கே எது சண்டை? அது நீங்கள் இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அங்கே எல்லாமே மாறி போயிட்டே இருக்கும். வினாடி வினாடி புதுசாக தான் இருக்குது. அங்கே பழசுன்னுட்டு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம இந்த சேர் இருக்குது, நீங்கள் ஒரு வருஷம் கழித்து வந்து பார்த்தாலும் இந்த சேர் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இதுலேயுமே மாற்றம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாற்றம் இருக்குது, வினாடிக்கு இதனுடைய அணுக்களால் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த அணுக்கள்லாம் மாற்றம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அது நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் என்ன நாளைக்கு என்ன பார்க்குறீங்க, இல்லை ஒரு வருஷம் கழித்து பார்க்குறீங்க, கொஞ்சம் மாற்றம் தெரியும். இந்த உடல்லையும் ஒரு மாற்றங்கள் வினாடி வினாடி மாறிட்டு இருக்குது. ஆனால் உடலுடைய மாற்றத்தை கொஞ்சம் கண்டுபிடிக்கக்கூடிய அளவில் இருக்குது. இப்போ அதே மாதிரி நம்ம மனசும் வந்து எப்படின்னு சொன்னால் அதுவும் மாறிட்டு இருக்கு. மனதினுடைய மாற்றத்தினுடைய வேகம் எப்படின்னு சொன்னால் மின்னல் வேகத்தில் இருக்குது. நம்ம பேருக்கு தான் வந்து ஒரு வினாடிக்கு ஒரு thought டுன்னு சொல்கிறோம். அது ஒரு வினாடிக்கு கூட எடுக்கும், அது கூட ரொம்ப அதிகமான டைம் கொடுத்த மாதிரி தான். அது அப்படின்னு சொன்னால் மின்னல் வேகத்தில் தான் போயிட்டுருக்கு. மின்னல் வேகம்னு சொன்னால் ஒளியினுடைய வேகம் ஒரு வினாடிக்கு வந்து 2 லட்சம் கிலோமீட்டர் அவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அப்படி போகும் பொழுது ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணிட்டு போகுது. இங்கே வந்து நாம் என்னென்னு சொன்னால் ஏதோ ஒன்று பெர்மனெண்ட்டாக தங்கிரும், நாம் நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணி தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடுறோம். அதனால் அகத்தை பொறுத்தல நமக்கு எந்த வேலையுமே இல்லை. நமக்கு வரக்கூடிய எமோஷனை பயன்படுத்தி புறத்தில் நீங்கள் செய்யுங்க. புறத்துடைய சேவைக்கு நம்ம புறத்தினுடைய வேலைகளுக்கெல்லாம் அகத்தினுடைய எழுச்சி, அகத்தினுடைய ரியாக்ஷன் தேவைப்படும். ஒரு ரியாக்ஷனுமே வரலன்னா நீங்கள் எந்த செயலுமே செய்ய மாட்டீங்க. பாம்பை கண்டு பயம் வந்தால் தான் நீங்கள் செயல்படவே முடியும். பயமே வரலன்னா ஒரு செயலுமே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த அகத்தில் வந்து அகம்னா என்ன, புறம்னா என்னங்கிறத புரிச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும், எந்த பிரச்சனையாக எடுத்தாலும் அதனுடைய சைக்கலாஜிக்கல் பார்ட் என்ன, ஃபிசிக்கல் பார்ட் என்னன்னு சொல்லி பிரித்து தெரிஞ்சிட்டா போதும். இப்போ பாம்பு உள்ள நுழையுது, நமக்கு மனசில் பயம் வருது. இந்த பயங்கிறதெல்லாம் சைக்கலாஜிக்கல் பார்ட், பாம்புங்கிறதெல்லாம் பாம்பு உள்ள நுழைஞ்சிருக்குங்கிறது ஃபிசிக்கல் பார்ட். ஃபிசிக்கல் பார்ட்டுக்காக நீங்கள் டீல் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணித்தான் ஆகணும். சைக்கலாஜிக்கல் பார்ட்டில் பயம் வந்திருக்கு, பயத்தில் நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை, நீங்கள் டீல் பண்ணவே தேவையில்லை. இப்போ மைக்கை பிடிச்சிட்டு பேசுகிறாரு, மைக்கை பிடிச்சிட்டு பேசும்போது கையெல்லாம் ஆடுது. கையெல்லாம் ஆடுறது, பயம் வர்றதெல்லாம் ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷனுக்காக எதுவுமே பண்ண தேவையில்லை. அது நாமளாக கை ஆட்டலை, நாமளாக பயத்தை கொண்டு வரல, அதுவாக வருது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ நம்ம வந்து பேசணும், மேடையில் பேசணும், என்ன பாயிண்ட்டை எதை பேசணும், அது வந்து இயற்கையால் நடக்காது. நாமளாக தான் பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி எதை முதல்ல சொல்லணும், எதை பின்னால் சொல்லணும், எதை எப்படி விளக்கணும், எதை எப்படி விளக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒரு பிளான் பண்ணி நம்ம சொல்லணும். இப்போ அங்கே தான் நம்ம கவனத்தை செலுத்தணும். நம்ம கையாடுறதையும் பயத்தையும் நம்ம நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் அதெல்லாம் அகம். அகத்தை நம்ம நிர்வாகம் பண்ண வேண்டிய தேவையில்லை. செயல்பட வேண்டியது புறம். புறத்தை நம்ம நிர்வாகம் பண்ணி தான் ஆகணும். அதனால் அகம்னா என்ன, புறம்னா என்ன நீட்டு நம்ம பிரித்து தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்முடைய செயல்கள் நல்லாவே இருக்கும். நீங்கள் எதை ஏன்னா செயல்கள் வெற்றி பெறுற அளவுக்கு வாய்ப்பு வந்துடும். ஏன்னா நம்ம வந்து செயல் மட்டும்தான் முக்கியம் இருக்கும். நம்ம செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம பண்ணுற செயலெல்லாம் வெற்றிகரமாகிடும். அதே நேரத்தில் நீங்கள் மனசை வந்து நீங்கள் கண்டுக்கிடாமல் விடும் பொழுது அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கிடும். அது வந்து ஒரு தண்ணியில் ஒரு எழுத்தை எழுதி அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிட்டுன்னு சொன்னால் சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது தன்னைத்தானே அது எல்லாமே அழிஞ்சு போயிடும், தானாகவே அழிஞ்சு போயிடும். அதனால் அகத்தை பொறுத்தளவில் இயற்கைக்கு விட்டுற வேண்டியதுதான். புறத்தை பொறுத்தளவில் நம்ம செயல்பட்டு கையில் எடுத்துக்க வேண்டியது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.